கார்த்திகை தீபத்தன்னைக்கு உறவுகள் எல்லாரும் ஒன்று கூடி தீபத்தை ஏற்றி கடவுளை வழிபட்டால் இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும் அப்படிங்கிறதுனால தான் கார்த்திகை தீபம் ஏத்துறது. ஆனா நேற்று திருப்பரங்குன்றத்துல மலை உச்சியில போய் நாங்க தீபத்தை ஏற்றினாதான் அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் தீபம் ஏத்துனது தெரியும் அப்படின்னு ஒரு விசித்திரமான வழக்கை இந்த அமைப்புகள்ல, அதுவும் குறிப்பாக ராம ரவிக்குமார் போன்ற நபர்கள் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் அந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. வழக்கினுடைய விசாரணை முடிவுல கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு கராரான தீர்ப்பை தனி நீதிபதி கொடுத்திருந்தாரு. உச்சத்துல போய், அதாவது திருப்பரங்குன்றம் மலை உச்சியில போய் அங்க நீங்க தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம், இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் இந்து சமய அறநிலைத்துறையும் முழுமையாக ஒத்துழைக்கணும், உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நானே ஆள் அனுப்புறேன் அப்படின்னு துணை ராணுவத்தை CISF என்கின்ற மத்திய தொழில் பாதுகாப்பு படையை அனுப்பி அங்க தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. 6 மணிக்கு நான் ஆர்டர் கொடுப்பேன், 6:05க்கெல்லாம் நீங்க அங்க தீபத்தை ஏத்தல அப்படின்னா உடனடியாக உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுருவேன் அப்படின்னு சொல்லி அதையும் வலுவாக சொல்லியிருந்தார் அந்த தனி நீதிபதி. ஆனால் நேற்று திருப்பரங்குன்றம் அந்த சுத்தி இருக்கிற மதுரை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் உச்சகட்ட பரபரப்பு நடந்துச்சு. ஒரு மதக்கலவரம் வருவது போன்ற ஒரு சூழ்நிலை இயல்பாகவே அங்க மாறிடுச்சு. இந்த மாறுதலுக்கு யார் காரணம்? ஏன்னா தீபம்ங்கிறது எல்லாரும் கூடி சேர்ந்து உறவுகள் எல்லாரும் ஒண்ணு கூடி ஏத்தி இருளை விரட்டுறதுக்கு தான். இதுதான் சங்க காலத்துல இருந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை, ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை புறந்தள்ளிவிட்டு அங்க மத கலவரத்தை தூண்டணும்னு யாரு திட்டமிட்டது? உண்மையிலுமே இதுக்கு காரணம் பாஜக சங்கிகளா அல்லது இங்க இருக்கிற திமுகங்கிற திராவிட சங்கிகளா? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னாலே சர்ச்சைக்கு பஞ்சமே இல்லை. ஏற்கனவே சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா அப்படிங்கிற மிகப்பெரிய வாக்குவாதம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுல திரு ஹெச் ராஜா போன்ற நபர்கள்லாம் அங்க போய் கூட்டத்தை போட்டு அங்க இருக்கிற இந்துக்களை தூண்டி விடுகின்ற வேலையை, அவர்களை உசுப்பி விடுற வேலையை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு எண்ணெய் ஊத்தி விளக்கேற்றும் விதமாக இந்த இந்து அமைப்புகள்ல இருந்து, இந்து மக்கள் கட்சியிலிருந்து வெளியே போய் துரத்தி விடப்பட்டு தனியா போய் கட்சியை ஆரம்பிச்சு இந்து தமிழர் கட்சி அப்படின்னு அவர் இஷ்டத்துக்கு அவர் பேரை வச்சுக்கிட்டு தெரியுற ராமர் ரவிக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில ஒரு வழக்கை தொடர்றாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதியும் வந்து நேரடியாக அந்த இடத்துக்கு ஆய்வு செய்ய போறாங்க. இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில உச்சியில அங்க ஏற்கனவே பாரம்பரியமாக அங்கத்தான் வந்து விளக்கு ஏத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் கடந்த 105 ஆண்டு காலமாக அதை மாத்தி பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் மலையில உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் இந்த தீபத்தை ஏற்றாங்க. இதை மறுபடியும் மாத்தி அங்க மேல போய் நாங்க தீபம் ஏத்தணும். தீபம் ஏற்றுவது எதற்காக அப்படின்னா எல்லா மக்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக. அதனால உச்சியில போய் தான் ஏத்துவோம் அப்படின்னு ஆகம விதி அப்படின்ற வார்த்தையையும் ராமர் ரவிக்குமார் தரப்புல பயன்படுத்தி இருக்கிறாங்க. உச்சியில போய் மேல போய் தீபம் ஏத்தனா தான் எல்லாருக்கும் தெரியும்னா சேட்டலைட்டை பிடிச்சி நீங்க தான் மங்கல்யான்னு விடுறீங்க, அந்த தேங்காயான்னு ஒன்று விடுவீங்க. அந்த மாதிரி ஃப்ளைட்டு ராக்கெட்டை விட்டு ராக்கெட்ல மேலே போய் கொளுத்தி விட வேண்டியதானே. அப்படி கொளுத்தி விட்டா எல்லா மக்களுக்கும் தெரியும்ல. ஏன் தமிழ்நாடு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் அங்கே போய் வெடிச்சிங்கன்னா வான வேடிக்கை காட்டினீங்கன்னா நல்ல தீப திருவிழாவா எல்லாரும் கொண்டாடுவாங்கல்ல. உச்சியில போய் ஏத்தணும் அப்படிங்கிறது ஒரு காரணத்திற்காக, வேண்டுமென்றே சர்ச்சையை கிளப்பணுங்கிறதுக்காக தான் நாங்கள் உச்சியில போய் ஏற்றுவோம் அப்படின்னு இவங்க பண்ணதாக இந்த பக்கம் திராவிட குரூப் வந்து சொல்றாங்க. திட்டமிட்டு அங்க போய் இஸ்லாமியர்களுடைய பகுதியில், அதாவது அந்த மலையிலே இஸ்லாமியர்களுடைய தர்கா இருக்குது, அந்த தர்காக்கு பக்கத்துல வேண்டுமென்றே போய் அங்க இவங்க தீபத்தை ஏற்ற விரும்புறாங்க அப்படின்னு இந்த திராவிட குரூப்ஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தனி நீதிபதி நேரடியாக போய் விசாரணை நடத்துறாரு. அந்த விசாரணையினுடைய முடிவுல இந்து சமய அறநிலைத்துறை சொன்ன எந்த இதையுமே அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு புறந்தள்ளிட்டு தீபத்தை உச்சியில தான் ஏத்தணும். அதுக்கு காரணங்கள் சில அந்த நீதிபதி அவர் உத்தரவிலே சொல்றாரு. அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்போ உச்சியில வந்து இங்கே குமரன் தான் இருந்திருக்காரு, அதாவது கந்தர் தான் இருந்திருக்கிறாரு, முருகன் தான் இருந்திருக்காரு, பாலசுப்ரமணியன் தான் இருந்திருக்காரு. அப்ப அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றுவது சரியானது. இஸ்லாமியர்களுடைய மன்னர்கள் ஆட்சி காலத்துல அங்க வந்து இந்த தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டுச்சு. அப்ப அதன் பிறகு இப்படித்தான் இதை ஏத்தணும், இனிமே அதை உச்சியிலேயே ஏத்திக்கங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அந்த தீர்ப்புக்கு முன்பாக 1994 ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கினுடைய விசாரணை முடிவுல அன்னைக்கு இருந்த நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த உச்சி பிள்ளையார் கோவில் அங்க இருக்கு, அங்கவே நீங்க தீபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏன்னா பக்கத்துல இன்னொரு மதம் சார்ந்த வழிபாடு இருக்குது, அங்க இருக்கிறதுனால நீங்க இங்கே ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பையும் ரத்து செஞ்சுட்டு இவர் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். அப்ப 1994 இருந்து தான் அந்த உச்சி பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்துல தீபம் ஏற்றப்பட்டுச்சா அப்படின்னா இல்ல. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல 1905 இருந்தே வெள்ளக்காரன் இங்க ஆட்சியில இருக்கும் போதுல இருந்தே உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் தீபத்தை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஏன் மாத்தணும்? அதுல குறிப்பா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஆகம விதிப்படி அவங்க உச்சியில தாங்க ஏத்தணும் அப்படின்னு ராமர் ரவிக்குமார் தரப்புல மிகப்பெரிய கடுமையான வாதங்களை, ரொம்ப கடுசா வாதத்தை முன் வச்சு பேசியிருக்கிறாங்க. அதனால் நீதிபதி வந்து இந்த தீர்ப்பை கொடுத்துட்டாரு அப்படின்னு இந்து அமைப்பினர் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆகம விதியை மீறி இருந்திருந்தால் ஏதாவது தவறு நடந்திருக்கும்ல, இது வரைக்கும் ஏதாவது கெட்டது நடந்திருக்கும்ல. இப்ப இந்த 120 ஆண்டு காலத்துல என்ன கெட்டது நடந்துச்சு? சொல்ல போனா இந்த ஆகம விதி அப்படிங்கிறதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஆகம விதிப்படி கோவில் கலசங்கள்ல மேல தண்ணி ஊற்றும் பொழுது தமிழ்ல வழிபடக்கூடாது, சமஸ்கிருத மந்திரம் தான், கோவில்னா இப்படித்தான் இருக்கணும், கருவறை இங்கே தான் இருக்கணும், கருவறைக்குள்ள உள்ள போகக்கூடாது, இதெல்லாம் ஆகம விதின்னு இவர்களுக்காக உருவாக்கி கொள்ளப்பட்ட ஒரு விதியாகத்தான் அதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த விதி மீது நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா நீங்க சொல்ற ஆகம விதிப்படி இருந்தாலுமே இந்தியா விடுதலை அடைஞ்சதே இந்த ஆகம விதியை மீறினதுக்கு அப்புறம் தானே. 1905 தான் இந்த தீபத்தை மாத்தி ஏத்துறாங்க, உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏத்துறாங்க. 1947 200 ஆண்டு காலமாக ஓடாத அந்த வெள்ளக்காரன், நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்த வெள்ளக்காரன் அங்க ஏத்தி 42 ஆண்டுகள்ல விட்டுட்டு போயிருக்காங்கன்னா நல்லதுதானே நடந்திருக்கு. அப்ப அந்த மாதிரி எடுத்துக்கலாம்ல. இப்ப இந்து சமய அறநிலைத்துறை சார்புல அவங்க தரப்புல என்ன வாதங்களை வைக்கிறாங்கன்னா, இது உச்சி பிள்ளையார் கோவில்ல அங்கேயே ஏத்திக்கலாம், இது ஆகம விதிமீறல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை இந்து சமய அறநிலைத்துறை இப்ப சேகர்பாபு சொல்றாரு அப்படின்னா நம்ம கிண்டல் பண்ணலாம். ஏங்க சேகர்பாபுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது, ஆகம விதி அவருக்கு என்னங்க தெரியும், அவர் என்ன அவாளா அப்படின்னு இந்து அமைப்புகள் கேட்கலாம். அதை நம்ம ஏற்கிறோம். இந்த அமைப்புகள் அப்படி கேட்டுச்சுன்னா சேகர்பாபுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. ஆனா இந்து சமய அறநிலைத்துறையில நீங்கள் சொல்லுகின்ற கோவில் கருவறைக்குள்ள உள்ள போய் வழிபாடு நடத்தக்கூடிய ஒரு பட்டர் அவர் சொல்றாரு, உச்சிப்பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்திலே தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம், மேல உச்சியில தான் போய் ஏத்தணுங்கிறது இல்லை, அந்த மாதிரி எந்த விதியும் இல்லை அப்படின்னு அவர் தரப்புலையும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்ப அவரு மந்திரத்தை நீங்கள் சொல்வது போல கற்று தேர்ந்தவர், நல்ல படிச்சவர், நல்ல கடவுளை உள்வாங்கியவர், ஆகம விதிகளை உள்வாங்கியவர், அவரே சொல்றாரு உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்திக்கலாம், மேல போய் ஏத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு. அதை இந்த அமைப்புகள் எப்படி பார்க்குது? இப்ப இங்க யாரு கலவரத்தை கிளப்புறா, எதனால உச்சியில போய் ஏத்தணும் அப்படின்னு இந்த ஆண்டு கேட்கறாங்க. கிட்டத்தட்ட 1905ல இருந்து 120 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அந்த வழிபாட்டு முறையை மாத்துங்க, எனக்கு நான் உச்சியில தான் போய் ஏத்துவேன், அப்பதான் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு கிளப்பி விட்டது யாருன்னு பார்த்தா இந்து அமைப்புகள். குறிப்பாக ராம ரவிக்குமார், ஹெச் ராஜா போன்ற நபர்கள், பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க தான் கிளப்பி விட்டு நாங்கள் உச்சியில தான் போய் ஏத்துவோம். அதுக்கு காரணம் என்னன்னா ஈகோ. இப்ப சிக்கந்தர் மலைன்னு அதை சொல்றாங்க, இவங்க கந்தர் மலைன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற ஈகோ. ஏற்கனவே நீதிமன்றம் தலையிட்டு இல்ல அரசு தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு வரும்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அந்த மலையை பார்த்து அப்ப வந்து நம்மளை மீறி, அதாவது இது இந்து ராஷ்டிரம், இந்து ராஜ்யம், இந்து நாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்து நாட்டுக்குள்ள இஸ்லாமியர்கள் அவங்க ஒரு மலையை, அதுவும் நம்மளுடைய திருப்பரங்குன்ற மலையை அவங்க கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு போலியான பரப்புரையை செய்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்தி எப்படியாவது கலவரத்தை கிளப்பி விட்டு குளிர்காயலாம், நம்மளை மீறி இஸ்லாமியர்கள் இல்லை அப்படிங்கிற அந்த சின்ன ஈகோ கிளாஸ்ல இந்த வழக்கை தொடுத்திருக்காங்க. இல்லைங்க மலை உச்சியில போய் ஏத்துறது எங்களுடைய உரிமைங்க அப்படின்னு பேசக்கூடிய இவர்கள்ட்ட கேட்கிறோம், இந்த உரிமை இன்னைக்கு தான் பறி போச்சா? இவ்வளவு ஆண்டு காலம் என்ன இருந்தீங்க? அதுல கட்டுரை எழுதுறாங்க. முகநூல் பக்கத்தை திறந்தா கட்டுரையா எழுதி தள்ளுறான். அன்னைக்கு நாங்க வந்து தூங்கிட்டு இருந்தோம், இங்க இருக்கிற இந்துக்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வெள்ளக்கார ஆட்சி காலம் வந்துச்சு, அன்னைக்கு இந்துக்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மலையை விட்டு கொடுத்துட்டாங்க, அன்னைக்கு இந்துக்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. அங்க கோழி ஆடுகளை போய் பலி கொடுத்தாங்க, அன்னைக்கு இந்துக்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் முழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வரலாற்றை மாத்தி திருச்சி எழுதுவது. இந்த 120 ஆண்டு காலத்துல நடுவுல பிஜேபி எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்குது? வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலம் இங்க இருந்துச்சுல்ல, அப்ப நீ கேட்டிருக்கலாம்ல, ஏங்க இங்க போய் நாங்க வந்து மேல போய் நாங்க தீபத்தை ஏத்தணுங்க அப்படின்னு. பிஜேபி ஆட்சி தானே. இல்ல இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் இங்க ஆட்சி பண்ணிருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் நீ என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கியா? நாங்க போய் திருப்பரங்குன்றத்துல மலை உச்சியில போய் நாங்க தீபம் ஏத்துறோம் அப்படின்னு அன்னைக்கெல்லாம் கேட்கல. ஏன் அன்னைக்கெல்லாம் கேட்கல? 120 ஆண்டு காலமாக நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? நீங்கள் சொல்லுகின்ற உங்கள் வாதத்துக்கு வந்தா கூட ஆகம விதின்னா கூட அதுக்கு ஏதாவது சான்று இருக்கா? இப்ப நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது நீதிபதி வந்து அந்த தீர்ப்பை சொல்லும் பொழுது எதிர்த்தரப்புல இருந்து சொல்றாங்க, எந்த சான்றுகளும் இல்லை, எந்த வரலாற்று ஆதாரங்களும் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அரசு தரப்புல வைக்கிறாங்க. இல்லை இந்த பக்கம் மனுதாரர் அறநிலைத்துறையா இருக்கட்டும் அல்லது அங்க இருக்கிற பட்டரா இருக்கட்டும், இப்படி எல்லோருமே சொல்றாங்க தகுந்த ஆதாரங்கள் இல்லை, அது மாதிரி ஒரு ஆதாரம் இருந்தால் சொல்லட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆதாரங்கள் இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில் எப்படி பாபர் மசூதி வந்து இடிச்சிட்டு அங்க ராமர் கோவில் இருந்ததாக மக்கள் நம்புறாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சோ, ஆதாரங்களை பார்த்து தீர்ப்பு கொடுக்கப்படாம ஒரு அநீதி நிகழ்த்தப்பட்டுச்சோ, அது போலதான் இந்த வழக்குலையும் அந்த அநீதியை மறுபடியும் நிலைநாட்டி இருக்கிறாங்க. அப்ப எந்த ஆதாரமுமே இல்லை. வாஜ்பாய் ஆட்சி காலத்துல நீங்க இது பண்ணிருக்கலாம், சரி அது கூட விட்டுருங்க. இப்ப மோடி உங்க ஆளு தானே, மோடி உங்க கையே, நீங்க சொன்னா மோடி எதை வேணாலும் செய்வாரு. இந்துக்களுக்காக அகண்ட இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறதுக்காக களமாடி கொண்டிருக்கின்ற தேவ தூதர், அதாவது ராமரனுடைய நேரடி வாரிசு அவர் மோடி அப்படின்னு சொல்றீங்கல்ல, மோடி ஆட்சிக்கு நேற்று தான் வந்தாரா? 12 ஆண்டு காலமாக மோடி இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. 12 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை இல்லாது இன்னைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஈகோ, இஸ்லாமியர்கள் நம்மளை மீறி போறதா? ஒரு கூட பிறந்த ஒரு ரத்த உறவு, இஸ்லாமியர்கள்னா அவங்க என்னமோ வேற்று கிரகவாசி போல, அவங்க என்னமோ வெளிநாட்டில இருந்து இங்க வந்தது போல திட்டமிட்டு பரப்புரை செய்து மாற்று மதத்தினர் மீது வன்மத்தை கக்குகின்ற இந்த இந்து கும்பல், அதாவது இந்து அப்படின்னு சொல்லி ஒரு வளையத்துக்குள்ள மக்களை வந்து உள்ள சேர்த்து வச்சு இவங்களுடைய அஜெண்டாவை பிரதிபலிக்கின்ற இந்த கும்பல்கள் அவர்கள் மீது வன்மத்தை கக்குறான். இஸ்லாமிய அமைப்புகள்கிட்ட கேட்கும் பொழுது இஸ்லாமிய அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை திட்டமிட்டு வழக்கு தொடர்ந்தவனுடைய பின்னணியை தான் நம்ம பார்க்கணும். அவங்க வந்து தீபம் ஏற்றணும்னோ இல்லை ஏற்றக்கூடாதுன்னோ அப்படி எந்த வாதமுமே வைக்கல. இஸ்லாமியர்களை இவர்கள் வெறுப்பாக பார்க்கறதுக்கு காரணம் என்ன? மோடி ஆட்சிக்கு வந்து 12 ஆண்டு காலத்துல நீ ஏன்பா செய்யல அப்படின்னு இந்த கேள்வியை கேளுங்க, பதிலே இருக்காது. கேட்டா இந்துக்களுடைய உரிமை பறிபோகுது. இதே இந்துக்களுடைய உரிமை, இதே இந்துக்கள்ல 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த அமைப்பு வந்து போராடி இருக்குதா? இந்த அமைப்பு போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கா? கர்நாடகாவில இருந்து காவேரியில தண்ணி வரலங்கிறதுனால இந்த அமைப்புகள்லாம் போய் போராடி இருக்குதா? வழக்கு தொடுத்திருக்குதா? நீதிமன்றம் வந்து உடனடியாக இதுல தலையிடணும் அப்படின்னு சொல்லி இருக்குதா? இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பேசியிருக்குதா? விவசாயிகள் பாதிக்கப்படும் போது இந்த அமைப்புகள் பேசியிருக்குதா? எங்கேயுமே பேச மாட்டான். மாணவர்கள் பாதிக்கப்படும் போது பேச மாட்டான், மருத்துவர்கள் செவிலியர்கள் பாதிக்கப்படும் போது பேச மாட்டான். ஆனா கடவுள்னு வரும்பொழுது இவங்க வந்து முன்னாடி நின்னுக்குவாங்க. ஏன்னா இவங்க தான் அத்தாரிட்டி போல. இந்த அமைப்புகள் தான் இங்க இருக்கிற கடவுள்களுக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, இந்துக்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்ட போறோம். நிலைநாட்டி என்ன உரிமை அங்க பாதிக்கப்பட்டுச்சு? தீபம் ஏத்தக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல. மேல உச்சியில ஏத்துறதுக்கு பதிலா இங்க ஏத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தீபம் ஏத்துறதுனுடைய அடிப்படை என்ன? இந்த வெறுப்பு உணர்வுகள், இந்த தீய எண்ணங்கள், இதை எல்லாத்தையும் தீக்கு விட்டு கொளுத்திட்டு இருள்ல இருந்து மீண்டும் வெளிச்சத்தை நோக்கி வா, இதுதான் தீபம் ஏத்துறது. ஆனா மனது முழுக்க அழுக்க வச்சுக்கிட்டு, மனது முழுக்க இஸ்லாமிய வெறுப்பை வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு இருள் சூழ்ந்த மனநிலை இருந்துகிட்டு இவங்க இந்துக்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுக்க போறாங்களாம். சரி, அவங்க அப்படித்தான் கடவுளை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, இந்துக்கள்னு சொல்லி அரசியல் பண்ணுவாங்க, மாடு, மாட்டு சாணி, மாட்டு மூத்திரம், இதை வச்சு அரசியல் பேசுற குரூப் அவங்க இப்படித்தான் இருப்பாங்க, மாட்டு மூலக்காரங்க, சங்கிங்க, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு விட்டா கூட இந்த பக்கம் அரசு தரப்பு கடுமையான வாதங்களை முன்வச்சு இது மத நல்லிணக்கத்துக்கு எதிராக போகும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்குது, இரண்டு மதங்களுக்கு இடையே மோதல் உருவாக்குன்ற சூழ்நிலையை இந்த வழக்கினுடைய இந்த இது வந்து கொண்டு போகுது, சாராம்சம் கொண்டு போகுது, அப்படி இருக்கும் பொழுது இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடுமையான வாதங்களை வச்சிருக்கணும். ஆனா நீதிபதி விசாரணைக்கு கூப்பிடும் பொழுது யாரும் போய் விசாரணைக்கு ஆஜராகல. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், இங்கு மத கலவரங்கள் உருவாகும், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு, இந்த வழக்கினுடைய நோக்கம் அதுதான், இவங்க போட்டிருக்கிறதுனுடைய முகாந்திரம் அதுதான் அப்படின்னு தர்க்கம் பண்ண வேண்டிய மாநில அரசாங்கம் அமைதியா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு 6 மணிக்கு நீதிபதி உத்தரவு போட்ட பிறகு 6:05க்கு அதை செயல்படுத்த முடியாம இவங்க வந்து செயல்படுத்தாம அரசாங்கம் இருந்ததினுடைய விளைவாக நீதிபதி கடுமையான அடுத்ததை சொல்றாரு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. CISF பாதுகாப்பு கொடுத்து, அதாவது துணை ராணுவ படையினர், அவங்களுக்கு வேற வேலையே இல்லை இல்ல, அந்த துணை ராணுவ பாதுகாப்பு படையினரை அனுப்பி இந்த 10 பேர் யாரு, இந்த ராமர் ரவிக்குமார் போன்ற இந்த 10 நபர்களுக்கு மேல போய் தீபம் ஏத்துறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது அப்படின்னா அதுக்கு வாதத்தை எடுத்து வைக்காதது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தப்பா இல்லையா? மத நல்லிணக்கம் பேசுறீங்க, இங்கு மத கலவரங்கள் வராது, இது தமிழ்நாடு அப்படின்னு வெற்று விளம்பரங்கள் சும்மா வாயில பேசுறது. ஆனால் அதுக்கான சூழலை நீங்கள் தான் உருவாக்கி இருக்கீங்க. மனு அவர் போட்டு விசாரணை இத்தனை நாள் நடந்திருக்கு, விசாரணையில நீங்க தெளிவா எடுத்து வைக்கணும்ல வாதங்களை. இந்த மாதிரி வரலாற்று சான்றுகள் இல்லை, இப்படி நீங்க கொடுக்க கூடாது, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது, இது அரசினுடைய கொள்கை முடிவு, டாஸ்மார்க் நடத்துறது அரசினுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும் பொழுது இதே சட்டம் இங்கேயும் பொருந்தும்ல. அரசினுடைய கொள்கை முடிவு, இந்த அறநிலைத்துறையினுடைய கொள்கை முடிவு, இந்த இடத்துல தான் தீபத்தை ஏற்றணும். மேலே போய் ஏத்துனா பக்கத்துல தர்கா இருக்குது, தர்கா இடத்துக்கும் இதுக்கும் வந்து ரெண்டு மதத்துக்கும் அங்க வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது அரசினுடைய கொள்கை முடிவு. இதனால தான் 1994 இந்த வழக்கு இப்படி நடந்துச்சு, அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, எதனால அந்த வழக்கு நடந்துச்சு அப்படின்னு இதையெல்லாம் மேற்கோள் காட்டி அரசாங்கம் தடுத்திருக்க முடியுமா? முடியாதா? அப்ப அரசாங்கத்தால் தடுக்க முடிஞ்சு ஏன் வேடிக்கை பார்த்தீங்க? இங்க என்னன்னா இந்த அரசாங்கம், அதாவது இந்த திமுகங்கிற குரூப் இருக்குதுல்ல, இந்த திமுகங்கிற வாடகை வாய் குரூப் இதை வேண்டுமென்றே பெருசாக்கணும். ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒன்னே ஒண்ணு கேட்க, அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்கல்ல, அந்த பகுதியில் இருக்கிற இஸ்லாமியர்களோ இல்ல திருப்பரங்குன்றத்தை சுத்தி இருக்கிற இஸ்லாமியர்களோ அவங்க தீபத்தை மேல ஏற்றக்கூடாது, இல்ல இங்கே தான் ஏத்தணும்னு அவங்க எந்த இடத்துலாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்க எங்க வேணாலும் ஏத்திக்கிட்டும் பிரச்சனை இல்லை, எங்க தர்கா இடத்துல இருந்து 65 அடி தள்ளி தான் இருக்கு. அந்த மக்களுடைய மனநிலை அதுதான். அவங்க சக தோழனாகத்தான், நான் ஒரு மதத்தை வழிபடுறேன், அவங்க ஒரு மதத்தை வழிபடுறாங்க, அவங்க மத வழிபாடு அங்க பண்ண போறாங்க, நம்ம மத வழிபாடு இங்கே இருக்குது, தர்கா வழிபாடு இங்கே இருக்கு, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்படிதான் இஸ்லாமியர்கள் அங்க இருக்காங்க. ஆனா இந்த குள்ளநரி கூட்டம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நரி தந்திரம், இந்த பனங்காட்டு நரி, இந்த திமுகங்கிற பனங்காட்டு நரி வேணும்னே இதை மதக்கலவரமா மாத்தணும். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு நாங்க தான். அவங்க கேட்கல, அங்க அவங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை, இல்ல அவங்க வந்து அங்க வழிபடக்கூடாது, இல்ல அங்க தீபத்தை ஏற்றக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை கூட இஸ்லாமிய அமைப்புகளோ அங்க இருக்கிற அமைப்புகளோ ஒருத்தர் கூட பேசல. அப்ப இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கன்னு யார் அஜெண்டாவை இங்க கிளப்பி விடுறதுன்னு பார்த்தா இந்த திமுகவினுடைய குள்ளநரி கூட்டம். இந்த குள்ளநரி கூட்டத்தை சார்ந்த வெங்கடேசன் அப்படிங்கிற பாராளுமன்ற உறுப்பினர், இந்த குள்ளநரி கூட்டத்தை சார்ந்த இந்த பசும்பொன் பாண்டியன் ஒரு பரதேசி ஒருத்தன் இருக்கான். எதுக்கு பிறந்தான்னு அவனுக்கும் தெரியாது, எதுக்கு பெத்தாங்கன்னு அவங்க பெத்தவங்களுக்கும் தெரியாது. கடைசியில் திமுகவுக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி அந்த பசும்பொன் பாண்டியன் அவரு, அப்புறமேட்டு இன்னொரு நபர் ஒருத்தர், இந்த வாஞ்சிநாதன் ஒருத்தர், இவங்க போய் திட்டமிட்டு இந்த இடத்தை கலவரமா மாத்தணும் அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு நாங்க தாங்க பாதுகாப்பு, உங்கள்கிட்ட பாதுகாப்பு கேட்டு அவங்க வந்தாங்களா, இல்ல எங்களுக்கு இந்த உரிமையை மீட்டு கொடுங்கன்னு கேட்டாங்களா, இஸ்லாமியருடைய உரிமை பறிபோகுது அப்படின்னு யாரு இந்த குள்ளநெறி கூட்டம் பேசுது? இந்த பசும்பொன் பாண்டியன், இந்த வாஞ்சிநாதன், இந்த வெங்கடேசங்கிறவன், இந்த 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 பாராளுமன்ற உறுப்பினர், இவங்க எல்லாரும் சேர்ந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்க தாங்க அரண், நாங்க தான் பாதுகாப்பு, நீங்க தான் பாதுகாப்பு. அந்த இஸ்லாமிய மக்களுடைய வக்பு சொத்துக்கள் ஆட்டையை போடுறானே, வக்பு சட்டம் வந்துச்சு, அதுக்கு எதிர்த்து நீங்க இவ்வளவு பெரிய கடுமையான போராட்டங்கள் நடத்திருக்கீங்களா? அதுக்கு எதிர்த்து நீதிமன்றங்களில் போய் இப்படி கடுமையான வாதங்களை வச்சிருக்கீங்களா? உக்காந்துக்கிட்டு எங்கே உட்காந்துருக்காங்கன்னே தெரியாது, உட்காந்துட்டு ட்வீட்டு போடுறது, கருத்து போடுறது, களத்துல போய் நிக்கிறது இல்லை. அங்க என்ன பிரச்சனை, அந்த மக்கள் உண்மையிலுமே அதை எதிர்க்கிறாங்களா இல்லையா எதுவும் தெரியாது. ஆனா திட்டமிட்டு இதை ஒரு கலவரமா மாத்தணும், பிஜேபி சங்கிகள் தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டணும்னு நினைக்கிறான். அவனுக்கு விறக கொடுத்து நெருப்பை கொடுத்து கொளுத்தி விடுறது யாருன்னா இந்த குள்ளநெறி கூட்டங்கள் தான். இதே இந்த திமுக கும்பல்கள்ட்ட இவங்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா நீங்க தான் அப்படியே உடனே கடைபிடிப்பீங்களேடா, நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா தட்டவே மாட்டீங்களே. அப்படி ஒரு நீதிமன்றம், ஒரு தனி நீதிபதி, அவர் யாரா வேணா இருக்கட்டும், அவர் வந்து RSS பின்புலத்தில் இருக்கிறாருங்க, அப்படிங்க இப்படிங்க நீ உருட்டலாம். ஆனா தமிழ்நாட்டினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்குது, ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு, மேலே போய் உச்சியில போய் ஏத்துங்க அப்படின்னு. அதை கடைபிடிக்க முடியாது, உடனே 144 தடை உத்தரவு, உடனே மேல்முறையீடு அப்படின்னு ஏன் போற? அப்ப நீதிமன்றத்தை நீ அவமதிக்கிறியா? இப்ப நீதிமன்றத்தை சொல்ற தீர்ப்பை நீ அமல்படுத்த மாட்டேன்னு இதுல நிக்கிற நீ போன 2 மாதத்துக்கு முன்னாடி சென்னை ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு எதிராக உங்க வக்கீலையே, உங்க கருப்பு ஆட்டையே கருப்பு கவுன் கொடுத்து, கருப்பு கோட்டு கொடுத்து, உங்க கருப்பு ஆட்டை அனுப்பிவிட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி உரிமைக்காக போராடியவர்களை, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடிய மக்களை, அவங்க போராட்டத்தை நசுக்கி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குதுங்க, இந்த கும்பலை உடனே அப்புறப்படுத்தணும், இந்த போராட்டத்தை உடனே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சுங்க அப்படின்னு அன்னைக்கு நீதிமன்றத்தின் மீது அவ்வளவு கரிசனம் காட்டிய இந்த திமுக கும்பல், இந்த ஹைனாக்கள், இந்த குள்ளநரி, இந்த திருட்டு திராவிட கும்பல் இன்னைக்கு ஏன் நீதிமன்றம் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற?
அப்போ உன்னுடைய தேவைக்கு நீதிமன்றம் சொல்லுச்சுன்னா அதை அப்படியே ஏத்துக்குவ. ஆனா உன்னுடைய தேவைக்கு எதிராக உங்களுடைய அரசியலை கேள்விக்குறியாக்குற மாதிரி நீதிமன்றம் ஒன்று சொல்லிருச்சுன்னா உடனே மேல்முறையீடு அப்படின்னு நீங்க நாடகம் போடுறது. ஏண்டா விட்டுருந்தா அவங்க ஒரு 10 பேர் இல்ல ஒரு 3 பேர் அவங்க பாட்டு போய் தீபத்தை ஏற்றிட்டு அவங்க பாட்டு போயிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்க சொல்றாங்க எங்களுடைய இடத்துல இருந்து 65 அடி தள்ளி தாங்க அது இருக்குது, அவங்க அங்கே ஏத்துறதுன்னா ஏத்துக்கிட்டோம், அது எப்படி நீங்க அனுமதிக்கலாம்? இது திராவிட மாடல், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு நாங்க தான், நாங்க பாருங்க என்ன பண்றோம் அப்படின்னு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இந்த குள்ளநரி கூட்டம் போய் தேவையில்லாம 144 தடை உத்தரவை வாங்கி மதக்கலவரம் வரப்போகுதுன்னு இவங்களை கிளப்பி விட்டு 144 தடை உத்தரவு போட்டு, ஏங்க ராம ரவிக்குமாருக்கெல்லாம் பயந்து இப்ப எச் ராஜா வராரு, மோகன் பகவத் RSS சார்ந்தவர், அவங்க வர்றாங்க அப்படின்னா 144 தடை உத்தரவு, ஏன்னா இங்க கலவரம் ஆயிருங்க, அதனால 144 தடை உத்தரவு போட்டோம்னா ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அடிப்படையாவது இருக்கு. ஆனா ஒன்னுத்துக்கும் உதவாத ராம ரவிக்குமார் அவன் பொண்டாட்டியே அவனை மதிக்காது, அவன் வர்றாங்கிறதுக்கெல்லாம் 144 தடை உத்தரவு போட்டு இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசா மாற்ற வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்ப இவருடைய அரசியல் நோக்கத்துக்காக ஒண்ணு இஸ்லாமிய அமைப்புகளுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லுகின்ற இந்த திமுகவினுடைய இந்த குள்ளநரி கூட்டத்தினுடைய அரசியல் லாப தேவைக்காக, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, இந்துக்களுடைய உரிமையை நாங்க தான் மீட்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்து அமைப்புகள் இவங்களுடைய அரசியலுக்காக கடைசியில முருகனுக்கு விபூதி அடிச்சிட்டாங்க. இவங்களுடைய புராண கதைப்படி இந்த சிவன் பார்வதி கிட்ட வந்து பழம் கேட்டு பழம் கொடுக்கல அப்படிங்கிறதுனால கோச்சுக்கிட்டு முருகன் மலையில போய் உட்கார்ந்தாப்ல, எனக்கு எதுவும் வேணாம் போங்கடான்னு. அப்படி எதுவுமே வேண்டான்னு போன முருகனை நீங்க எங்க கடவுள், நாங்க சொல்றதை கேளுங்க, இந்த இடத்துல தீபம் ஏத்தணும் அந்த இடத்துல தீபம் ஏத்தணும்னு அந்த மலையை விட்டு, திருப்பரங்குன்றம் மலையை விட்டு முருகனை துரத்திடுவாங்களாட்டுக்கு இந்த அமைப்புகளும் இந்த திராவிட ஐநாக்கள் கூட்டமும் இவங்க தான் திட்டமிட்டு அந்த கலவரத்தை தூண்டியே விடுறான். நீங்க அமைதியா விட்டுருந்தா இது பாட்டு அமைதியா நடந்திருக்கும். இப்ப கேட்டா இந்த அமைப்பில் என்ன சொல்றாங்க, அவங்க வந்து அங்க மேல போய் ஆடு கோழிகளை பலியிட்டது தாங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். அது எவ்வளவு பெரிய ஒரு புனித ஸ்தலம் திருப்பரங்குன்றம் மலை, ஆறுபடை வீட்டுல முதல் படை வீடு, அங்க போய் நீங்க பலி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஆச்சரியமான கேள்வி கேட்கிறான். டேய், தமிழர்களுடைய ரத்தத்துல ஊறியது, அதாவது இந்த வேட்டையாடுவது இதெல்லாம் தமிழர்களுடைய ரத்தத்துல ஊறியது. நீ இங்க இருக்கிற கருப்புசாமி கோவில்லையோ இல்ல மற்ற முனீஸ்வரன் கோயில்லையோ இந்த கோயில்கள்லாம் ஆடு கோழிகளை பலி கொடுக்கிறது அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடியதான். இன்னும் மலைகளை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மலைகள், இப்போ எனக்கு தெரிஞ்சு வீரப்பூர் மலையிலெல்லாம் மேலே மலையில எதுவும் பலி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கீழே அடிவாரத்தில் அந்த கோவில் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற இடத்துலயே அங்கே வந்து ஆடு கோழிகளை பலியிடுறாங்க. அது வந்து ஒரு நேர்த்திக்கடனாக அவங்க செலுத்துறாங்க. அந்த மாதிரி நிறைய மலைகள் இருக்கு. இப்போ நீங்கள் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குளித்தலை பக்கத்தில் ஐயர் மலைன்னு இருக்கு. ஐயர் மலை அது வந்து சிவன் தலம் தான், அது மேலே சிவன் கோயில் தான் இருக்குது. ஆனாலும் கீழே கருப்பு கோயிலுக்கு தனியாக ஆடு வெட்டுறதுக்கு கோழி பலி கொடுக்கறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மலைகள் கோயில்கள்லையும் பக்கத்தில் வந்து இந்த கருப்பசாமியோ இல்லை ஐயனாரோ அல்லது இந்த மாதிரி முனீஸ்வரனோ ஏதோ ஒன்று இருக்கும். அந்த இடத்துல அது பலி கொடுப்பாங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னா உறவுகள் கூடி அந்த கோழியை ஆடை வெட்டி எல்லாரும் விருந்து உண்டு சாப்பிட்டுட்டு போகணும். இது ஒரு மரபு. ஆனா இந்த கோவில்ல போய் மேலே போய் இவங்க வெட்டுறாங்கங்க அப்படின்னு திட்டமிட்டு அவதூறை பரப்பி இல்ல அவங்க மேல ஒரு குற்றம் சாட்டணும் அப்படிங்கிறதுக்காக. அது இஸ்லாமியர்கள் மட்டும்தான் செய்யறாங்க. அப்ப இந்துக்கள் எதுவும் செய்யறது இல்லையா? அப்ப இந்துக்கள் அங்க போய் கெடா வெட்டினது இல்லையா? இந்த மலை பக்கத்துல இருக்கிற இடங்கள்ல எல்லாம் கெடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினது இல்லையா? நேர்த்திக்கடன் அவங்க வச்சுக்குவாங்க, அவங்க செலுத்துறாங்க, இது எல்லாருமே செய்யறது தான். ஆனா திட்டமிட்டு இதை பரப்பி இதன் மூலியமாக அரசியல் ஆதாயத்தை தேடலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருந்துச்சு, ஆடு மாடு கோழிகளை வந்து கோவில்களில் பலி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்களே திருப்பி அதை மாற்றுற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க ஒரு சட்டத்தை போட்டாங்க, அந்த சட்டத்தை திருப்பி தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப பெற்றுச்சு, அதை திருப்பி வாங்கிருச்சு. அப்ப அந்த மாதிரிலாம் இந்த சூழல் இருக்கும் பொழுது எதுக்காக திட்டமிட்டு இந்த கலவரத்தை தூண்டணும்? தீபத்தை நான் அங்கே தான் போய் ஏற்றுவேன், தீபத்தை நான் இங்கே தான் ஏற்றணும், சரி அவனா கேட்குறானா ஏற்றிட்டு போன்னு விட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. அந்த மலையை, அதாவது இஸ்லாமிய அமைப்புகள் சொல்லும் பொழுது இது சிக்கந்தர் மலை, இது கந்தர் மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலைகளை அளவிட்டு, அதை அளவெடுத்து இது இவங்க மலை, இது இவங்க மலைன்னு அரசாங்கம் ஏன் இன்னும் அறிவிக்கலைங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் அவங்க முன்வைக்கிறாங்க. யாருடைய இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து அரசாங்கம் சொல்லுங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. அப்ப இந்த அரசாங்கம் அதை முன்கூட்டியே சொல்லி இருந்திருந்தா அளவீடு செஞ்சு இது உங்க இடம், இது இஸ்லாமியர் இடம், இது இந்துக்கள் இடம், இந்த இடத்துக்குள்ள நீங்க தீபம் ஏத்துறதுனா ஏத்துங்க அப்படின்னு அனுமதிச்சிருந்தா இந்த பிரச்சனை ஏன் வரப்போகுது? இப்ப 144 தடை உத்தரவு போட்டு தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனையை பேசி இது மதக்கலவரமா மாறப்போகுதுன்னு கொண்டு போய் நிறுத்தி மதக்கலவரம் ஏற்பட போகுது அப்படின்னா தேர்தல் வாக்குறுதிக்கு இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு அப்படின்னு திமுக ஐநாக்கள் கூட்டம் வாக்கு பிச்சை எடுப்பதற்கு, இந்த பக்கம் பாஜக இந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு வாக்கு பிச்சை எடுப்பதற்கு ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை ஊதி பெருசாக்கி அதை பூகாதாரமாக்கி அதன் மூலியமாக குளிர்காய்கின்ற இவங்கள்ட்ட இருந்து மக்கள் பாதுகாப்பா இருக்கணும். எத்தனையோ ஊர்களில் பார்த்துருக்கோம், தேரோட்டம் நடக்கும். தேரோட்டத்தில் இஸ்லாமியர்கள் வந்து அவங்க முறையை வந்து அவங்க செய்வாங்க. அது மாமச்சா முறையை கிறிஸ்தவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. தேரோட்டத்துக்கு, இந்து கோயிலுடைய தேரோட்டத்திற்கு இஸ்லாமியர்கள் பங்களிப்பு கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்தவர்கள் பங்களிப்பு கொடுத்துருக்குறாங்க, அவங்க அதுக்கான மரியாதையும் கொடுக்குறாங்க. இஸ்லாம் மதத்திலேயோ கிறிஸ்தவ மதத்திலேயோ இந்து மதத்திலேயோ அடுத்த மதத்தை வந்து நீ ஏற்றி போல அவங்கள வந்து நீ ஆதிக்கம் செலுத்து, அவங்களுடைய உரிமையை பறி அப்படின்னு எந்த இடத்தையும் சொல்லலை. எல்லா மதமும் போதிக்கிறது ஒன்று தான். உன் மதம் உனக்கு, அவங்க மதம் அவங்களுக்கு. உன்னுடைய மதம் நீ வழிபடு, அடுத்தவங்க மதத்துக்கு நீ இடையூறாக இருக்காது. அப்படிதான் எல்லா மதமும் சொல்லுது. உனக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த மதத்தை பின்பற்று, உனக்கு நம்பிக்கை இருக்குதா அந்த மதத்தை பின்பற்றியா அந்த மதத்தை பின்பற்று, இதை நீ செய்யக்கூடாது அதை நீ செய்யக்கூடாது அப்படின்னு அடுத்த மதத்தை வந்து நீ உள்ள விடக்கூடாது அப்படின்னு எந்த இடத்துலையும் எந்த மதமும் சொன்னதாக இதுவரை வரலாற்று சான்றுகள் இல்லை. ஆனால் திட்டமிட்டு இதை பரப்புகின்ற இந்த மாதிரி திராவிட சங்கி குரூப்பாக இருக்கட்டும் அல்லது உண்மையான பாஜக சங்கி குரூப்பாக இருக்கட்டும், இந்த ரெண்டு சங்கி குரூப்ல இருந்தும் மக்கள் விழிப்போடு இருங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.